Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அரிசியும் பருப்பு சாதம் பண்ணிடலாம். அதற்கு தேவையான பொருள் எடுத்துடலாங்க. நாலு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க. இதை போட்டு பொற கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாங்க. தக்காளி வந்து நாலு பல் பூண்டு, கருவேப்பிலை, புதினா தழை, தக்காளி வந்து கட் பண்ணிக்கலாங்க. குக்கரை வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூனாவது விடணுங்க தாளித்த சாதத்துக்கெல்லாம். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு. நல்லா வணங்கின பிறகு பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி நீளமாக கட் பண்ணி வணக்கி விட்டுறலாங்க. பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா போடணுங்க. கருவேப்பிலை ஒரு க கீத்து எடுத்துக்குங்க. அதோட பூண்டு ஏழு பல் பூண்டு, ஏழுலேருந்து பத்து வரைக்கும் கூட நீங்கள் பூண்டு போடலாம். கண்ணாடி பதத்தில் நல்லா வெங்காயம் வணங்கணுங்க. லைட்டாக சால்ட்டு கூட போட்டுக்கிறேன்னா போட்டுக்கலாங்க வெங்காயம் வணங்கறதுக்கு. தக்காளி வந்துங்க ஒரு நான் ஆறு தக்காளி எடுத்திருக்கேங்க. சின்ன தக்காளி ஆறு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வணக்கலாங்க. அரிசியும் பருப்பு சாதம் ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது சாப்பிட்ணுங்க. இந்த அரைச்சிட்டு வந்த ஜீரகம், பட்டை கிராம்பு அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. எங்காவது வெளியே போயிட்டு வந்தோம் டக்குன்னு என்னங்க பண்ணுறது ஈவினிங்கு இந்த தக்காளி சாதத்தை பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இட்லி தோசை இல்லை, மாவு இல்லைங்க, டக்குன்னு இதை பண்ணிடுங்க. அப்படியே சுட சுட சுவையாக சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்குங்க. தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. இதில் வந்துங்க அரிசி வந்து அரிசியும் இந்த பருப்பும் ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா. ஒரு கப் அரிசிக்கு ஒரு டம்ளர் பருப்புங்க. அதை எடுத்து இதில் போட்டுடலாங்க. தண்ணி வந்துங்க ஒரு டம்ளர் அரிசின்னா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்குறேங்க. சின்ன சின்ன டம்ளரில் பருப்புங்க, இல்லைன்னா ஒரு கை போட்டிங்கன்னா போதும். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்ருங்க. இதோட உப்பு, கல் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கலக்கி விட்டுங்கோணுங்க. நான் அரிசியோடையே கல் உப்பு போட்டேன். நல்லா கலக்கி விட்ட பிறகு கொஞ்சம் குடிச்சு பார்க்கணும், உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதா என்னன்னு குடிச்சு பார்க்கணுங்க. உப்பு போட்டுக்கணும், கொஞ்சம் உப்பு பத்தலைன்னு போட்டுக்கிட்டாங்க. உப்பு மூடி வச்சிடலாங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.